Hello guys, welcome back to Sirappu Media 2.0. Bigg Boss season 9ஓடைய இரண்டாவது வாரத்துக்கான நாமினேஷன் முடிவுகள் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய நாமினேஷன் முடிவுகளை பார்க்கும்பொழுது நல்லா வச்சு செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. யாரெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ, ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமினேஷனில் வந்து வந்திருக்காங்க. மொத்தமாக 8 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அவங்களாம் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்பர் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார் அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஏகப்பட்ட வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. அது போன வாரம் இதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலையரசன் அவர்கள் வந்து ஓட்டுகள் வந்து வாங்கியிருந்தாங்க நாமினேஷனில். அதே மாதிரி பாரு அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நாமினேட் ஆயிருக்கிறதுல நம்பர் 1ல இருக்கிறது வந்து பாரு அவர்கள் தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரோரா. ஸோ இவங்களுக்கு சொல்லப்பட்ட காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த வேலையுமே பெருசாக செய்யறதில்ல, சும்மா தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட மட்டும் தான் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரீசன்ஸை சொல்லி நாமினேட் பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக எஃப்ஜே. ஸோ எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் துரு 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 துருன்னு இருந்தாலும், நல்லா பாட்டுக்கள்லாம் பாடினாலும், பீட் பாக்ஸ் எல்லாம் வந்து பண்ணாலும் அப்பப்போ வார்த்தைகளை வந்து விட்டுறாப்புல. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலவரங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவர் போய் மன்னிப்பே கேட்டாலும் அது மன்னிப்பை வந்து ஏற்க முடியாத மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ரீசன் என்னன்னா அந்த மாதிரி சில வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணிடுறாரு. நான்காவதாக அப்சரா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து நாமினேஷனில் வரணும் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் பெருசாக எதுவுமே பண்ணுற மாதிரி வந்து தெரியல. டாஸ்க் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இவங்களோட எஃபெக்ட் எல்லாம் வந்து போடுறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் பிக் பாஸை பொறுத்தவரையிலும் கண்டென்ட் தான். வெறும் டாஸ்க்கை மட்டுமே நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற காரணத்துக்காக வீட்டுக்குள்ளே ரொம்ப நாட்கள் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து தப்பு. ஏன்னா அந்த மாதிரி நல்லா பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணவங்க கூட டாஸ்கில் வெளியே போயிருக்காங்க வித்தின் the 2-3 வீக்ஸ்குள்ளேயே. ஸோ அந்த மாதிரி அப்சராவுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆறாவதாக ரம்யா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு லாஸ்ட் வீக் வந்து போயிருந்தாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து கான்ட்ரவர்சியலாக பண்ணாலும் கூட, பேசு பொருளாக இருந்தாலும் கூட, இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அண்ட் இவங்க ரொம்ப டாமினேஷனாகவும் இருக்காங்க. ஸோ அதன் காரணமாக கூட இவங்களை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஆறாவதாக நாமினேட் ஆயிருக்கிறது இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுகளாலே போற்றப்பட்ட ஒரு ஆள் தான் சபரிநாதன். ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆயிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் இவர் எவ்வளோ வாக்குகள் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து ஏழாவதாக கெமி அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அடம்ட்டாக இருக்காங்க, ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கே நல்லாவே தெரியும். ஸோ இந்த ரீசன்ஸை சொல்லி தான் கெமி அவர்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் யார் நாமினேட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சிக்க முடியும். என்ன விஜே பார்வதி, இந்த பக்கம் திவாகர். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்த எட்டாவதாக யார் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்கள். இவருக்கு வந்து ரீசன் சொல்லவே தேவையில்லை. இவர் என்ன பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கு. லாஸ்ட் வீக்லேயே இவர் நாமினேட் ஆயிருந்தார், நல்ல வாக்குகளும் வாங்கியிருந்தார். சொல்லப்போனால் நம்பர் 1 பொசிஷன்லேயே வந்து இருந்தார் வாக்குகளில். ஸோ அதனை தொடர்ந்து இந்த வாரம் எப்படி எந்த பொசிஷனில் இருக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஓகே கைஸ், இதுதான் 8 பேர் கொண்ட நாமினேஷன் பட்டியல் இந்த வாரத்துக்கு. உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார், நீங்கள் யாருக்கு வந்து ஓட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொன்னீங்க அப்படின்னா நானும் படித்து தெரிஞ்சுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.